கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நல்ல வீடியோவின் மூலமாய் மீண்டும் உங்களை இந்த நாளிலே சந்திக்கிறதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். அஹ், நாம் மூன்று காரியங்களை, கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்ற தொடர் போதனையில் மூன்று விஷயங்களை பார்த்து விட்டோம். நான்காவதாக இன்றைக்கு ஒரு புதிய காரியத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். அஹ், ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குள் உட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆமென். There is therefore no no condemnation for those who are in Christ Jesus. கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களுக்கு இ- என்ன இல்ல? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களுக்கு, who are in Christ Jesus, கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிறவர்களுக்கு என்ன இல்லை? ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று இங்கே திட்டவட்டமாக வேதம் போதிக்கிறது. You are no longer under guilt or judgment. நீங்கள் எந்த குற்ற மனசாட்சி, குற்ற உணர்வுக்கு கீழாகவும் அஹ், நியாய தீர்ப்புக்காக கீழேயும் நீங்க இல்லை. ஏன்னா உங்களுடைய நியாய தீர்ப்பை தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். உங்களுடைய குற்ற உணர்ச்சியை தான் அவர் சிலுவையில ஏற்றுக்கொண்டார். You are fully forgiven. நீங்கள் முற்றிலும் மன்னிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். அதனால we are free from condemnation. நீங்களும் நானும் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் இந்த நான்காவது சத்தியம். கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்ப என்ற இந்த உன்னதமான சத்தியத்துல முதலாவது நம் பிள்ளைகளாய் இருக்கிறோம், ரெண்டாவது நாம் புது சிருஷ்டியா இருக்கிறோம், மூன்றாவது நாம் கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நான்காவது நாம் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற மாபெரும் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வசனம் சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியம் உங்களை நிச்சயமா விடுதலையாக்கும். உங்க வாழ்க்கையில் நடக்கிற எந்த போராட்டத்திற்கும் எந்த அஹ், தீமைக்கும் கர்த்தர் காரணமும் அல்ல, நீங்கள் செய்கிற பாவமும் காரணமும் கிடையாது. ஏனென்றால் நீங்கள் ஏற்கனவே மன்னிக்கப்பட்டிருக்கிறீர்கள். கிறிஸ்து உங்களை மன்னித்திருக்கிறார். ஆமென். So there is therefore now no condemnation. சொல்லுங்க, இன்- இப்போ எனக்கு காண்டம்னேஷனே இல்லை for those who are in Christ Jesus. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற, இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிற யாருக்குமே ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.